ஆடுகின்றானடி தில்லையிலே, அதை பாட வந்தேன் அவன் எல்லையிலே. திங்களும் ஆட சூளமும் ஆட விரிசடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லை.
ஆடுகின்றானடி தில்லையிலே.
ஏ உலகெனும் மாபெரும் மேடகிட்டான், உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான்.
உயிர்களை எல்லாம் ஆட வைத்தான்.
உலகெனும் மாபெரும் மேடகிட்டான், உயிர்களை எல்லாம் ஆடவிட்டான். அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே,
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே.
அசைந்திடும் மரம் செடி கொடிகளிலே அந்த அம்பலத்தரசன் ஆடுகின்றான், அம்பலத்தரசன் ஆடுகின்றான். ஆடு
ஆடுகின்றானடி தில்லையிலே.
தந்தையும் தாயும் போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
தந்தையும் தாயை போல் அவன் இருப்பான், ஒரு தந்தையும் தாயும் அவனுக்கில்லை.
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
அந்நாள் தொடங்கி இந்நாள் வரையில்
ஆடிய ஆட்டம் முடியவில்லை, ஆடிய ஆட்டம் முடியவில்லை.
ஆடுகின்றானடி தில்லையிலே.
அதை பாட வந்தேன் நெடுங்குடி எல்லையிலே. திங்களும் ஆட சோளமுமா, திங்களும் ஆட
சூளமுமாடே சூளமுமாடே.
விரிசடை மீதொரு கங்கையும் ஆட ஆடுகின்றானடி தில்லையிலே.
ஏ
வேலெடுத்து வினைகளை வேறருக்கும் வேளவா கந்தா சண்முகா அச்சரட்சரா, உன் பக்தாக என்னையும் என் சகோதரர்களையும் இந்த நாட்டு மக்களையும் காத்து தீர்க்காயுசும் செல்வ செழிப்பும் தெய்வ சிந்தனையும் தந்தனில் கருணைவில்களால் என்றும் எங்களை காத்தருள வேண்டும் என்று அனுதினமும் உன்னையே எண்ணிக்கொண்டிருக்கின்றேன். என்னை கண்பாரப்பா முருகா, எல்லாரையும் காப்பாத்துறா பழனியாண்டவா, பாலதண்டாயுதபாணி, வேலாயுதா, முத்துக்குமாரா, செந்தூர்வாசா. யாம் இருக்க பயம் ஏன் என்று அபயகரம் நீட்டக்கூடிய ஒரே ஒரு தெய்வம் கலியுகத்தின் தெய்வம் கந்த பெருமனாகிய முருகப்பெருமான். நான் இருக்க உங்களுக்கு என்ன நம்புங்கன்னு அவர் கை நீட்டார். நம்ம தான் அவர் கரம் பற்றுறதுக்காக கொஞ்சம் மறுக்கிறோம்.
எங்கும் நிறைந்திருப்பான் இறைவன் சொல்றாங்க. தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் இறைவன் சொல்றாங்க. ஆனா நம்பினோர்களுக்கெல்லாம் இறைவன் இருக்கின்றார், நம்பாதவர்களுக்கு இறைவன் இல்லைங்கிறார். ஆதியும் அந்தமும் இல்லாத நாயகன், ஆள்பவன் அவனே, ஆட்டி வைப்பவனும் அவனேன்னு சொல்றோம். அவனின்றி ஒரு அணுவும் அசைவதில்லை. அவன் இருந்து பம்பரத்துல சாட்டையா நிக்கிறதுனால நம்ம வாழ்க்கையெல்லாம் சுத்துச்சு. சாட்டை மட்டும் கொஞ்சம் சுத்த மறுத்துருச்சு, பம்பரம் பூரா அப்படியே நின்று போயிடும். இதெல்லாம் யோசிக்க வேண்டியது யாரு? மனிதர்களா பிறந்திருக்கிற நம்ம தான் யோசிக்கணும். ஏன் பிறந்தோம், ஏன் வளர்றோம், ஏன் வாழ்றோம், இது எல்லாம் இப்படியெல்லாம் நல்லா படிச்சு வாழ்ந்து பட்டமெல்லாம் வாங்கி சொத்தெல்லாம் சேர்த்து வச்சுட்டு எங்க போறோம், எப்ப பிறக்கிறோங்கிறது கூட கண்டுபிடிச்சாச்சு, எப்படி பிறக்கிறோங்கிறது கண்டுபிடிச்சாச்சு. ஒரு குழந்தை உருவாகலைன்னா அந்த குழந்தை எப்படி உருவாகுங்கிற விதத்தையும் கண்டுபிடிச்சாச்சு. ஆனா இறந்ததுக்கு அப்புறம் இப்படி பேசுற நம்ம, இப்படி வாழக்கூடிய நம்ம, இந்த உயிர் எங்க போகுதுன்னு இதுவரை யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. அது மட்டும் இறைவன் ரகசியமாக வச்சிருக்காரு. இறைவனை காண துடிப்பவர்கள் பக்தர்கள், இறைவனை கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள் சொல்றாங்க. சித்தர்களா இருந்தவர்கள் கூட மனிதர்கள் தான். ஆனா அவர்களெல்லாம் இறைவனை நாடியதால் அவர்கள் இப்ப எங்க இருக்கிறவங்கிறது அவங்களுக்கு தெரியுது. ஆனா மனிதரா இருக்கிற நம்மளுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. காரணம் ஆசைகள் அதிகமாயிருச்சு இந்த காலத்துல. இருக்கிற இடம் இருந்தா போதும்னு நினைச்சது ஒரு நேரம். சரி, அந்த அந்த விஷயத்துக்கு அப்புறம் வருவான். அதுக்கு முன்னாடி மனசுல சின்ன ஆசை இருக்கு. ஏன் இந்த ஆசை வந்துச்சு அப்படிங்கிற நான் சொல்றேன்.
ம்
தூது வளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு ஏன் மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூது வளையல அரைச்சு தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. தூண்டாமணி விளக்க தூண்டி விட்டு எரிய வச்சு ஓ முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமா வந்த எந்திரிச்சு நிக்கணும், அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செய்திடணும். நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
புது வளையல அரைச்சு
தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட
நானும் கூட பேச போறேன் மணிக்கணக்கா.
நாள்தோறும் காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன், உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான். நான் கூட மனசுக்குள்ள ஆசை வளர்த்துக்கிட்டேன் உன்னை பார்த்துத்தான் மாமா, உன்னை பார்த்துத்தான். அடமுத்துன இருக்கு மொத்தமும் தெளி முறையிடலாமோ, சுத்துன கண்ணுல சிக்குன என்ன சிறையிடலாம்.
இடலாமோ சிறையிடலாமோ
எத்தனை நாள் இப்படி
இப்படி நயங்கிறது
பொட்டு வச்சு பூ முடிக்க நாள் இருக்கு. ஓ
தூதுவளையல அரைச்சி
தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. எப்போ கொஞ்சம் குறைச்சுக்கங்க. எப்போ ஹலோ. ஊர் தூங்கும் வேலையிலும் நான் தூங்க போனதில்லை உன்னாலதான் கண்ணே உன்னாலதான். யார் பேச்சு கேட்டாலும் என் காதில் கேட்பதெல்லாம் உன் பேருதான் முருகா, உன் பேருதான். அடகித்தின நினப்பு என் மேல இருந்து எட்டி போகலாமோ, கட்டு தாலி ஒண்ணு கட்டிக்கு முன்னே ஒட்டி கொள்ளலாம்.
முட்டிக்கொள்ளலாமோ
முத்தமிட்டா
மோசம் என்ன உண்டாகும்
நான் சத்தமிட்டா ஓ நிலைமை என்ன? ஓ தூது வளையல தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட
தூதுவளையல அரைச்சி மாமன்கிட்ட பேச போறே மணிக்கணக்கா
தூண்டாமணி விளக்கு
தூண்டி விட்டு எரிய வச்சு
ஓ முகத்தை பார்க்க போறேன் நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமா வந்த எந்திரிச்சு நிக்கணும்.
அந்த ரம்பையும் ஊர்வசையும் மாமனுக்கு தொண்டுகள் செய்தடனும்.
நான் காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
தூது வளையல அரைச்சி.
தூது வளையல தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன் மணிக்கணக்கா. இப்படியெல்லாம் கற்பனைகளோட இருக்கேன். அவுட்ரு நல்லா இருக்கு, இன்னர் மட்டும் கொஞ்சம் வச்சு கொடுங்களேன். இன்னர் மட்டும் தான் இல்லை, கொஞ்சம் அதே கவனிக்கிற மாதிரி இருக்கு.
அவர் விசில் வரும் டக்குன்னு குறைச்சிருவாரு.
ஹலோ ஹலோ, அதான் உள்ள இருந்து கேட்கல, அவ்வளோதான் இருக்குது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் இன்னர் கிடைக்கல. கோச்சுக்காதீங்க சொல்றேன்னு. ஐவகை நிலங்கள் உண்டு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐவகை நிலங்களிலே குறிஞ்சி நிலத்துக்கு தலைவனாகிய நம்பிராஜனுக்கும் நங்கை மோகினிக்கும் வளர்ப்பு புள்ள நானு. எட்டாவது புள்ள. ஏற் என்ன அதிர்ச்சியா பாக்குறீங்க? முழுங்க தண்ணிய. நீங்க வாட்டில் வாய்க்குள்ள தண்ணியை வச்சு அதிர்ச்சியில் எங்கிட்டு துப்பிட்டு போயிரு. ஏற்கனவே ஏழு ஆம்பளை பிள்ளைங்க எங்க அப்பாவுக்கு உண்டு. ஒரு வேளை எட்டாவது நான் பொம்பளை பிள்ளை மட்டும் கிடைக்காம இருந்திருந்தா எங்க அப்பா முயற்சியை நிறுத்தியிருக்கவே மாட்டாரு.
இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, அவங்க ஏன் சிரிக்கிறாங்க? ஏழு அண்ணங்க இருக்காங்க, எட்டாவதா நான் ஒரு பொம்பளை பிள்ளை. ஓ பத்தலையா? இல்ல அருளனே, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? எங்க அப்பா நம்பிராஜா இருக்கார்ல, இருங்க நான் ஒரு தடவை முதல்ல சொல்லிக்கிறேனே, ஒரு மறுபடியும் முதல்ல இருந்து கேளுங்களேன். எங்க அப்பாவுக்கு ஏற்கனவே ஆம்பளை பிள்ளைங்க ஏழு பேர் இருக்காங்க. இது எத்தனை?
ஏழு ஏழு
ஏழு ஆம்பளை பிள்ளைங்க, எட்டாவது நான் பொம்பளை பிள்ளை. ஒருவேளை எட்டாவதா பொம்பளை பிள்ளை நான் மட்டும் எங்க அப்பாவுக்கு கிடைக்கலன்னா முயற்சியை நிறுத்தி இருக்க மாட்டார். ஐயய்ய, அண்ணன் தண்ணி ஆகா அப்படித்தான் ஏற்கனவே இருந்ததுனால நான் கிடைச்சிருக்கேன் எங்க அப்பாவுக்கு. அப்படி கிடைச்ச பிள்ளை எப்படி கிடைச்ச பிள்ளை? திடீர்னு ஒரு நாள் வேட்டைக்கு போனாங்களா? வேட்டு போட்டாங்களா? சே, வேட்டைக்கு போனாங்கங்க. வேட்டைக்கு போன இடத்துல வள்ளி கிழங்கு கிடக்கக்கூடிய புதரு, அடச்சை தருத்திரம், கொடியெல்லாம் கிடந்தா புதரா கிடக்கும் சொல்லுவாங்கல்ல, ஆ அந்த கொடிகளுக்கு இடையில ஒரு குழந்தை, பொம்பளை பிள்ளை. அது எப்படி கத்துச்சுன்னு கேளுங்க. காகு காகுன்னு கத்துச்சான் அந்த குழந்தை.
அது எப்படி குழந்தை கூவா கூவான்ல கத்து, காகு காகுன்னு எப்படி கத்து?
இந்த குழந்தை மயில் மாதிரி கத்தி இருக்கு. ஆ நம் குலதெய்வ முருகப்பெருமான் ஆயிற்று, வேட்டைக்கு வந்த இடத்துல முருகனுடைய பேரை சொல்லி ஒரு குழந்தை கத்துதே, முருகப்பெருமானா பார்த்து நமக்கு கொடுத்துருக்கிறான்னு அந்த பிள்ளைய தூக்கிட்டு வந்துட்டாங்க.
பாரா
சுந்தரவள்ளின்னு பேர் வச்சிருக்காங்க.
சுந்தரவல்லி.
ஆ அந்த பிள்ளை நான் தான்.
அந்த சுந்தரவல்லி யாருன்னு தெரியுமா? நீங்க தானா?
ம் ம்
சின்ன குழந்தையில பார்த்தது.
எப் சின்ன குழந்தையில பார்த்தோன்னா நீங்க எப்ப என்ன பார்த்தீங்க?
அப்பா பார்த்துருப்பாருன்னு.
என்ன பெல்ட்டி அடிக்கிறீங்க? ஆத்தாடி அம்புட்டு நல்ல பெல்ட்டி அடிக்க தெரிஞ்சதா இருக்கீங்களே. அப்படி தூக்கிட்டு வந்து பேர் வச்சு இவ்வளவு பெரிய பிள்ளையா வர்ற வரைக்கும் வளர்த்துருக்காங்க. தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை அப்படின்னு சொல்றோம். வாழ்ற நாள் வரைக்கும் நிம்மதியா சந்தோஷமா வாழணும்னா அதுக்கு என்ன தேவை? வாழ்க்கைக்கு என்ன தேவை?
வாழ்க்கைக்கு சோறு தான் தேவை. என்ன சாப்பாடு தாக்கா எனக்கு முக்கியம்,
சங்கம் முக்கியமா சாப்பாடு முக்கியமான்னு? ஐயய்ய மணிகண்டா விடு.
அவ்வளோதான்.
ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்துல ஆசைகள் இருக்கும்.
ஆமா.
ஒருத்தருக்கு பணம் மீது அதிக பற்றா இருக்கும், நகை மீது அதிக பற்றா இருக்கும்.
ம் ம் எனக்கு சாப்பாட்டில் தான் ஆசை அதிகம்.
ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயம் பிடிக்கும்ல, அது அவ்வளவுதான். அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
ம் முடிஞ்சு. ஆ
நிறைய பதார்த்தங்களை செஞ்சு வச்சுக்கிட்டு ஐயோ இதெல்லாம் நம்ம சாப்பிட முடியலையே சாப்பிட முடியலையேன்னு பார்த்து பார்த்து ஏங்குறது சில பேர்.
ஆ ஆமாக்கா.
இருக்கிற வரைக்கும் நல்லா சாப்பிட்டுட்டு சா அதாவது குடிக்காதீங்க செத்து போயிருவியன்னு சொன்னாலே ஆஹா நான் நல்லா குடிச்சிட்டு சாகுறேங்குதுங்க.
ஆமா
நம்ம நல்லா சாப்பிட்டு செத்தா என்ன குறைஞ்சு போக போறோம்?
அதானே.
ஆ நான் சாப்பாட்டில் சேர்க்கல, என்ன கூட சேர்த்துக்காத தம்பி, இது வேற. நல்லா நம்ம சாப்பிடோம்னா எங்கே சாப்பிட்றது? நம்ம அளவுக்கு மேலே சாப்பிட்டோம்னா அவ்வளோதான், முடியாது நம்மளால. இப்போ ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, வாழ்க்கைக்கு பணம் தேவை.
ஆமா
ஆனா பணத்துக்காக தான் இப்போ மனிதர்கள் எல்லாருமே வாழ்றோம். ஒரு சின்ன வீடு, அந்த சின்ன வீட்டில் ஆறு ஏழு பிள்ளைங்க இருக்கும் அப்போல்லாம் அந்த வீட்டுகளில். அப்போ சாப்பாட்டுக்கு மட்டும் கஷ்டமா இருக்கும். ஒரு நேரம் சாப்பிட்டாலும் அந்த குடும்பத்தில் சந்தோஷம் நிரந்தரமா இருக்கும்.
ஆமா உண்மைதாக்கா,
ஏன்னா சின்ன குடிசை வீட்டில் இருந்தாலும் சாப்பாடு ஒரு நேரம் இருந்தாலும் அந்த குடும்பத்தில் அப்பா புள்ள எல்லாருக்கிட்டையும் சந்தோஷம் இருந்துச்சு.
உண்மையுமே
இப்போ பெரிய பெரிய வீடா இருக்கு, கார் இருக்கு, வசதி இருக்கு, நகை இருக்கு, பணம் இருக்கு.
நிம்மதி இல்லை,
அது ஏன் இல்லாம போயிருச்சு?
அதுதானே தெரியல.
போதும் என்பதே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அதை சொன்னாங்க தெரியுமா? போதும்னு எப்ப மனசு நினைக்குதோ அப்பவே நம்ம மனிதரா மாறிட்டோம்னு அர்த்தம். எப்ப பத்தலை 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 பத்தலைன்னு போறோமோ. இப்ப யதார்த்தமா நம்மளாம் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது பள்ளிக்கூடம் விட்டு வந்து ஒரு அஞ்சரை மணி ஆறு மணிக்கெல்லாம் விளக்கு வைக்கிற நேரம் இரவு நேரத்து உணவை கொடுத்துருவாங்க.
ம் ஆமா
ராத்திரிக்கு சாப்பிட்றோம்ல சாப்பாடு, அந்த சாப்பாடு ஆறு மணிக்கு விளக்கு வைக்கலெல்லாம் அம்மாவும் அப்பாவும் வாசல்ல உட்காந்து சாப்பாடு போட்டு கொடுத்துருவாங்க. அப்ப ஏன் இப்போ ஆறு மணிக்கெல்லாம் சாப்பிட்டாங்க, இப்போ பத்து மணிக்கு சாப்பிட்றாங்களே? ஏழு மணிக்குள்ள ஒரு மனிதன் உணவு எடுத்துக்கிட்டோம்னா படுக்கிற நேரத்துக்குள்ள ஜீரணமாயிரும். காலையில உடம்புக்கு நல்லது, நல்லா பசிக்கும், எந்த நோயும் வராது. இப்ப நேரம் கட்ட நேரத்துல சாப்பிட்றோம். அப்படி நிலவை பார்த்துக்கிட்டு விளக்க பொருதி வச்சுக்கிட்டு நம்மெல்லாம் சாப்பிட்ட காலமெல்லாம் நம்மளோட போச்சு.
போச்சு.
நம்ம பிள்ளைய காலத்துல வருமானு தெரியல. கம்மாக்கரையில போய் குளத்துக்குள்ள குதிச்சு விளையாண்டது, ஆம்பளை புள்ள பொம்பளை பிள்ளையெல்லாம் ஒன்னா சேர்ந்து விளையாண்டதும் நம்ம காலத்தோட போச்சு.
அதெல்லாம் எயிட்டி கிட்ஸு,
நம்ம பிள்ளைகள் இல்லை, நானும் அதெல்லாம் அனுபவிச்சேன்.
அது எண்பது தொண்ணூறுலேயே போச்சு.
ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைங்க இதெல்லாம் எல்லாம் போய் சேரக்கூடாது வைக்கக்கூடாது அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து விளையாடுங்கன்னு சொன்னது ஒரு காலம். இப்போ ஆம்பளை பிள்ளையோட பக்கத்தில் உட்காராத, பொம்பளை பிள்ளையோட பக்கத்தில் உட்காராத, எவ்வளோ மாறி போச்சு ஒரு இருபது முப்பது வருஷத்துக்குள்ள. இந்த மாற்றங்கள்லாம் மாறிக்கிட்டே போகுது. இருக்கிற வரைக்கும் எல்லாரும் சந்தோஷமா இருக்கணுங்கிற என்ன இருந்தாலும் கூட என் மனசுக்குள்ள சின்ன சந்தோஷம் இருக்கு. எப்படி சொல்லலாம்? அள்ளி வச்ச மல்லிகையே, அதைத்தான் செய்ய போறேன். புள்ளி வச்ச பொன்மையிலே என்ன மயக்கம் என்ன தயக்கம், நீ சிரிச்சா போதும் குறிஞ்சி பூக்கும். அள்ளி வச்ச மல்லிகையே,
என்ன எது விசில் வருதுன்னு பாரு.
அள்ளி வச்ச மல்லிகையே, புள்ளி வச்ச பொன்மையிலே, என்ன மயக்கம் என்ன தயக்கம், என்ன மயக்கம் என்ன தயக்கம், நீ சிரிச்சா போதும் குறிஞ்சி பூக்கும்.
அள்ளி வச்ச மல்லிகையே துள்ளி வச்ச பொன்மையிலே.
ஏ ராமனே உன் காதல் மெய்யானதா, ஏ பூங்கொடி இந்த பூமி ரெண்டானதா, முன்னால் சொன்ன வார்த்தை என்னை காவல் காக்குமா? பொய்யே சொல்ல வேண்டாம் உள்ள கையே போதுமா? தங்க நேரம் கருக்குமா, உருளகம் பொறுக்குமா? நேஜந்தா மாமா உண்மை சொல்லு ஆமா. அள்ளி வச்ச ம
அள்ளி வச்ச மல்லிகையே,
புள்ளி வச்ச பொன்மையிலே. ஆகாயம் இந்த மண்ணும் சாட்சியடி, யார் கேட்பது மனசாட்சி போதும் இனி. நேற்று சொன்ன வார்த்தை அது காற்றில் போகுமா? பொய்யே சொல்ல வேண்டாம் நேரமாறி போகுமா? நட்சத்திரம் உதிருமா, உருளகம் பொறுக்குமா? நம்பி தானே வந்து விழுந்தேனே. அள்ளி வச்ச
அள்ளி வச்ச மல்லிகையே, புள்ளி வச்ச பொன்மையிலே,
புள்ளி வச்ச பொன்மையிலே. என்ன மயக்கம் என்ன தய என்ன மயக்கம்,
என்ன தயக்கம் என்ன தயக்கம்,
அவர் சிரிச்சா போதும் குறிஞ்சி பூக்கும். அள்ளி வச்ச மல்லிகையே
அள்ளி வச்ச மல்லிகையே, புள்ளி வச்ச பொன்மையிலே.
இப்படி எல்லாம் குடும்பத்துக்குள்ள சந்தோஷமா இருந்ததும் இப்ப நிறைய பேர் பாருங்களேன், இப்ப யதார்த்தமாவே நிறைய குடும்பத்துல சண்டை தான் வருது. ஒரு பெண்ணை காதலிக்கும் பொழுது ரொம்ப ஆசை இருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க கேள்விப்பட்ட அளவுல. அப்பா எனக்கு வாச்ச காதலன் போல இந்த உலகத்துல யாருக்குமே வாய்க்க மாட்டாதுன்னு ஒரு பெண்ணும் சொல்றாங்க. அதே போல ஆம்பளை பிள்ளைன்னு சொல்றாங்க. பேசிக்கிட்டு வச்சா என் என்னைய கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு தேவதடா, அவ ஆ அவ மாதிரி ஒரு பொண்ணெல்லாம் யாருக்கு அமையாதுடா அப்படின்னு சொல்லி தான் கேள்வி போறான்.
சூப்பர் பிகர்ரா. ஆமா,
இதே அதே பொண்ணை கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்ன மச்சா கல்யாணம்லாம் ஆயிருச்சு, குழந்தையெல்லாம் பிறந்துருச்சு, எப்படி குடும்பம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது, பொண்டாட்டிய வாடா கட்டி குடும்பம் நடத்துறேன்,
அவ இம்சை தாங்க முடியலடா மச்சான், பிசாச கட்டி குடும்பம் நடத்துறேன்டா. உண்மைதான், என் பொண்டாட்டியை தான் நான் சொல்றேன்,
பிள்ளைங்க நிறைய பாதிக்கப்பட்டிருக்கீங்களே. ஆ அப்படியா? உண்டு உண்டுதான். அப்ப இந்த வார்த்தை நிறைய பேர் சொல்றாங்க இல்லையா?
நானே சொல்றேன்னா.
அப்ப இப்ப தாத்தா காலத்துல சண்டை நிறைய வந்திருக்காது, சண்டை அதிகமா வந்திருக்காது. நீங்க தான் சண்டை போட்டிருப்பீங்க, ஆயா சண்டை போட்டிருக்க மாட்டாங்க. ஏன் அந்த காலத்துல ஆயா சண்டை போட மாட்டேங்கிறாங்க? இப்ப மருமக பிள்ளையெல்லாம் சண்டை போடுறாளுங்க, சின்ன பிள்ளையெல்லாம் சண்டை போடுறாங்கல்ல, ஏன் அப்படி சண்டை போட்டுக்கிறாங்க?
அவங்க ஏன் சண்டை போட்டுக்கிறாங்க, நம்ம காலத்துல ஏன் சண்டையே போட்டுக்கலன்னு உங்களுக்கு எதனா தோணி இருக்கா மனசுக்கு?
ஐயோ ஐயாவே குழம்பிட்டாரே.
இல்லை நான் கே இதுக்கு காரணம் யா இதுக்கு காரணம் யாருன்னு உங்களுக்கு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? நீங்க பொம்பளை தான் காரணமா ஆம்பளை தான் காரணமானு யோசிச்சிருக்கீங்களா?
யோசிச்சதே இல்லை. சண்டை வந்துச்சுன்னா பட்டார் பட்டார்னு குடத்தை போட்டு மிதிக்க வேண்டியதா.
எனக்கு தெரியும், நான் சொல்றேன். இதுக்கு காரணம் ஆம்பளை ஆளுக தான்.
அது எப்படி கரெக்டா சொல்றீங்க?
கரெக்டாக தான் சொல்றேன்ல, உண்மைதான். குடும்பத்தில் அதிக சண்டை வருதுன்னா அதுக்கு காரணம் நம்ம வீட்டில் இருக்கிற ஆம்பளை ஆளுக தான்.
அதுதான் எப்படிங்கிறேனா.
அப்போ அவங்களுக்கு என்ன தோணும்? ஏத்தா ஆம்பளை ஆளுக தான் சண்டை வர்றோம்னா பொம்பளைய வாயை முடிக்கிட்டு சும்மாவா இருக்கிறீங்க, பொம்பளைய தானத்தான் வாயை முதல்ல திறக்கிறியா அப்படின்னு கேட்கணும்னு தோணுது.
அதுதான் உண்மை. நான் அதான் கேட்டேன், ஐயா கேட்டார்.
நீங்க சிரிக்கையிலே எனக்கு தெரியுது. ஏத்தா நீ வள்ளி வேஷம் போட்டு வந்து நின்னுக்கிட்டு ஆம்பளைய தான் காரணம்னு சொல்லிக்கிட்டு இருக்க, பொம்பளை என்ன சும்மாவா இருக்கியேன்னு தோணுதுல்ல தாத்தா? இதுக்கு ஒரு காரணம் இருக்கு தாத்தா. கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு வரையில தேவதையா தெரிகிற புள்ள ஏன் ஒரு வருஷத்துல பேயா தெரிகிறா? வரும்போது அவங்க அப்பா வீட்டுல இருந்து வரும்போது தேவதையா தானே தெரிகிறா, ஒரு வருஷத்துக்குள்ள எப்படி பேயா மாறுறா?
இம்சை தாங்க முடியாம தான்
நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் மாறினா அதுக்கு காரணம் யாரு? நம்ம தான். நம்ம அன்பா சொல்லி புரிய வைக்கணும், இல்லையா கோபமா சொல்லணும். இல்லைன்னா நாலு அடி தூக்கி போட்டு அடிக்கலாம், தப்பு இல்லை. ஏதோ ஒரு விதத்துல நம்மளுடைய அன்பையும் பாசத்தையும் சொல்லி பெண் பெண்ணுகிட்ட புரிய வச்சுட்டோம்னா அந்த பொண்ணு அவ காலடி விட்டு வெளியில போக மாட்டா எங்கேயுமே. நம்ம என்னத்தான் சொல்றது இந்த கழுதைக்கு கேட்காது அப்படின்னு நினை நினைக்கிறவங்க தான் நிறைய ஆம்பளைகளும் பொம்பளை ஆளுகளும் அப்படித்தான் ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்லி பார்ப்பாங்க. இந்த ஆளை கட்டிக்கிட்டு வந்த காலத்திலிருந்து எங்கே நம்ம சொல்லி கேட்குறான்னு நிறைய பொம்பளை ஆளுக சொல்றதில்ல. சொல்றதுல தவறே இல்லை. மனசுல என்ன தோணுதோ சொல்லிருங்க. சொன்னதுக்கப்புறம் சண்டை ஓட்டாத அப்போவே பேசிடணும். என்னய்யா நாடகம் நல்லா இருக்கா, இது உனக்கு தேவையாமா, வந்தா ரெண்டு பாட்டை பாடிட்டு போமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? இதை ஏன் சொல்றேன்னா உண்மையாவே நான் கண் கூட பார்த்த விஷயம், எங்க தாத்தாவும் அம்மாச்சியும் அவங்க
நல்லா இருந்த குடும்பத்துக்குள்ள குதூகலத்தை உண்டாக்கி விட்டிய.
உண்மையாவே அப்படித்தான் நிறைய குடும்பத்தை ஒருத்தருக்கு இதுல வெளிப்படையாவே நான் ஒரு விஷயம் சொல்றேனே. இப்ப கட்டுன புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆமா.
புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு சண்டை.
ம்
இந்த ஆம்பளையாளு வேற பொண்ணுகிட்ட பேசுறான்னு வச்சுக்கோங்க, வேற பொண்டாட்டிக்கிட்ட பேசல, வேற பொம்பளையாள்கிட்ட.
சரி. பொம்பளை ஆள்கிட்ட.
இந்த பொம்பளையாளு வேற ஆம்பளை கிட்ட பேசுறாங்க.
சரி.
அந்த ஆம்பளை கிட்ட பேசும்பொழுது மனசுல உள்ளதெல்லாம் விரிவாக்கமா சொல்றாங்க.
ம்
ஆனா கட்டுன புருஷன்கிட்ட அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதே போல இந்த ஆம்பளையால இன்னொருத்தி புருஷன்கிட்ட எல்லாத்தையும் கலந்துக்கிறாரு, கட்டுன பொண்டாட்டிகிட்ட சொல்ல மாட்டேங்கிறாரு.
ம்
ஏன்? அதே விஷயத்த நம்ம பொண்டாட்டிகிட்ட சொன்னதே சரியா போயிருச்சு.
சரியா போயிருச்சே.
சரி பொம்பளை தான் சொல்லலாம்னு சொல்ல போனா, ஏங்க இப்படித்தாங்க ஏண்டி இல்லை குடும்பத்துக்கு ஏற்ற பொம்பளையாடி, என்னடி புருஷன்கிட்ட இப்படி பேசுற அப்படி பேசுற ஆம்பளை எல்லாம் இருக்காங்க தெரியுமா?
ஆ
அதை புரிஞ்சுக்கிட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்ப அந்த அம்மாச்சி எழுபத்தஞ்சு வயசுல தான் இறந்தாங்க, வேற யாரும் கிடையாது.
சரி. ம்
எங்கள் அத்தான் செங்குட்டுவத்தானோட அப்பாவும் அம்மாவும், அவர் வாத்தியார், அம்மாச்சி டீச்சர்.
சரி. ம்
அப்பா திருவிழாவுக்காக ஊருக்கு போயிருக்கேன். ஊருக்கு போயிருக்கும் பொழுது பல்லு விளக்க பேஸ்ட் எடுத்து வந்து குடுமா அவனையும் பேரை சொல்லி கூப்பிட்றாரு. பொண்டாட்டியை போடின்னு சொல்லி நாங்கள் இதுவரையும் கேள்விப்பட்டதே இல்லை. அந்த அளவுக்கு பொண்டாட்டி மேலே மரியாதை. அது மாதிரி அவங்களும் வாங்க போங்கங்கிற வார்த்தைக்கு மறு வார்த்தை பேசி நாங்கள் கேட்டதே இல்லை. அதனால அவங்கள பார்த்து பழகும் பொழுது நமக்கு ஒரு மரியாதை வரும். அது மாதிரி அந்த பிள்ளையும் பழகுமா. அப்போ பேஸ்ட் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு ஜன்னலுக்கு பக்கத்தில் நின்று அந்த அம்மாச்சி அழுதுகிட்டு இருந்தாங்க. திடீர்னு அழுதோன்னு நான் யதார்த்தமாக போயிட்டு, என்னங்க அம்மாச்சி எதுக்கு அழுகுறீங்க? இல்லையா தாத்தா பேஸ்ட்டு கேட்டார், கொண்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். கொடுத்துட்டு வந்து இப்படி திடீர்னு அழுகிறீங்களா, என்ன எதுவும் உடம்புக்கு இருக்க சரியில்லைன்னு நான் ரொம்ப பதட்டப்பட்டு கேட்குறேன். ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி கூடவே இருக்கும். அப்போ சொல்கிறாங்க ஜன்னலுக்குள்ள நின்றுக்கிட்டு, தாத்தாக்கு உடம்பு ரொம்ப இழைச்சிருச்சுல்ல. அப்போ எழுபத்தஞ்சு வயசுலையும் தன்னோட கணவருக்கு உடம்பு இழைச்சிருச்சுன்னு ஒரு மனைவி ஜன்னல் பக்கத்தில் நின்று மனவேதனை பட்டு அழுகிறாங்கன்னா என்ன காரணம்? அந்த கணவர் அவங்களை அப்படி நடத்தியிருக்காரு. அதனால அவங்க அவ்வளோ தூரம் வேதனைப்பட்டாங்க. அப்போ நினச்சேன், கணவன் மனைவினா இவங்க ரெண்டு பேரை போல இருக்கணும்ப்பா, எவ்வளோ ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள ஒரு புரிதல் இருக்குது, இவ்வளோ அன்பாக இருக்காங்க அப்படின்னு. ஆனால் இப்போல்லாம் கல்யாணம் பண்ணி ஒரு வருஷத்தில் விவாகரத்துக்காக அத்தனை பேர் போய் ரேஷன் கடையில் மாதிரி கோர்ட்டில் நிற்கிறாங்க. இதுக்கு காரணம் புரிதல் இல்லாததான். ஒருத்தர் ஒருத்தர் சொல்லி புரிஞ்சுக்கிட்டாலே வாழ்க்கை நல்லா இருக்கும். முதல்ல நான் மனசுக்குள்ள நினைச்சிருக்கிறது எதுக்காக தெரியுமா?
ம்
அவருக்காக பிறந்து அவருக்காக வளர்ந்து அவர் வருவார்னு காத்திருக்கேன். ஏன் அவருக்காக நான் காத்திருக்கணும்? ஒரே ஒரு முறை முருகப்பெருமான நேரில் பார்த்தா பெண்ணா பிறந்ததுக்கு விமோச்சனம் கிடைச்சிரும் அப்படிங்கிற எண்ணத்தோட காத்திருக்கேன். முருகா அந்த விமோச்சனத்தை எனக்கு கொடுக்கணும், நான் நல்லபடியா பெண்மையா பிறந்திருக்கிற இந்த பிறப்பை உன் பாதாரத்துல சேர்க்கணுங்கிறதுக்காக நான் காத்திருக்கேன். அவர் வந்தா எப்படி இருக்கும்?
அப்போனா நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க காத்திருக்கலையா?
இதுவரையும் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற எண்ணம் வரல.
என்ன வள்ளியம்மா பொசுக்குன்னு பிடிச்சி அவ்வளோதானா?
முருகனை நேர்ல பார்க்கணும், அவ்வளவுதான். சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாளம் பூமடலே, உன்னை தழுவாமலே ஒரு சுகமில்லையே, தினம் தவிக்கின்ற மனசுக்குள்ளே பெண்மாயிலே சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாளம் பூமடலே, உன்னை தழுவாமலே ஒரு சுகமில்லையே, தினம் தவிக்கின்ற மனசுக்குள்ளே பெண்மாயிலே சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாளம் பூமடலே.
சிந்தாமணி குயிலே மணக்கும் போது செந்தாழ பூமடலே.
சேர்த்து வச்ச முத்துச்சரம் பூத்திருக்கு நட்சத்திர சிந்து தேடி நீ சிரிச்சா, சிவந்திருக்கு செம்பவள இதழ் விரிச்சா. சேர்த்து வச்ச முத்துச்சரம் பூத்திருக்கு நட்சத்திர சிந்து தேடி நீ சிரிச்சா, சிவந்திருக்கு செம்பவள இதழ் ஆரம்ப சொந்தம் இது தொடலாமா?
ஆனந்த சொந்தம் இங்கு வரலாமா?
ஆரம்ப சொந்தம் இது தொடலாமா?
ஆனந்த சொந்தம் இங்கு வரலாமா?
உன் தோள் மீதிலே ஒரு பூ போலவே நான் நாள்தோறும் மலரட்டுமா? பெண்மகிலே
சிந்தாமணி குயிலே வணக்கம் போது செந்தாழ பூமடலே.
மணக்கும் செந்தாழ பூ தாவி வந்த பூங்கொடிக்கு தங்கத்தேனில் பந்தலிட்டு தாங்கிக் கொண்ட மகராசா, தழுவி கொள்ள தடையது தொடுலேசா. தாவி வந்த பூங்கொடிக்கு தங்கத்தேனில் பந்தலிட்டு தாங்கிக் கொண்ட மகராசா, தழுவி கொள்ள தடையது தொடுலேசா. ஆரம்ப சொந்தம் இது தொடலாமா?
ஆனந்த சொந்தம் இங்கு வரலாமா?
ஆரம்ப சொந்தம் இது தொடலாமா?
ஆனந்த சொந்தம் இங்கு வரலாமா?
இந்த ஊர் பார்க்கவே ஒரு பூந்தேரிலே நாம் ஊர்கோலம் வரலாமா? என் அவனே சிந்தாமணி மணக்கும் போது செந்தாழம் பூமடலே.
சிந்தாமணி குயிலே
சிந்தாமணி கோயிலே மணக்கும் போது செந்தாழம் பூமடலே.
முத்துக்கு முத்தாக.